ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். TNPSC முந்தைய ஆண்டு வினாத்தாள்களை நம்ம தினமும் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கிற டாபிக் பொருளாதாரம். பொருளாதாரம் பகுதியில் வந்த 10 முக்கியமான கேள்வியை நம்ம எடுத்திருக்கோம். இந்த கேள்விக்கான பதிலையும் பார்க்க போகிறோம். அது சம்மந்தப்பட்ட ஸ்கூல் புக் தகவலையும் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்க போகுது, ஆனால் ரொம்ப முக்கியமான கேள்விகள். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த 10 கேள்வியை பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சுது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரி வாங்க, இன்றைய முதல் கேள்வியை பார்க்கலாம். 1944 காந்திய திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை உருவாக்கியவர் யாருன்னு கேட்குறாங்க. 1944 காந்திய திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டம் உருவாச்சு. அந்த திட்டத்தை உருவாக்குனது யாருன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை ஸ்ரீ ஸ்ரீமான் நாராயண். இவர் தான் உருவாக்கியிருக்காரு. இவரை பற்றி ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. எங்கே கொடுத்துருக்காங்கன்னா 12ஆம் வகுப்பில் பொருளாதார மேம்பாடும் திட்டமிடலும் அப்படிங்கிற பாடத்தில் 284வது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. திட்டக்குழுவை பற்றி பேசியிருப்பாங்க, அங்கே சொல்லியிருக்காங்க. திட்டக்குழுவுக்கு அடித்தளமாக சிலர் முக்கியமான திட்டங்களை போட்டாங்க, அதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்தியாவிலேயே திட்டமிடுதலுக்கான அடித்தளத்தை போட்டவர் சர் எம் விஸ்வேஸ்வரய்யா. 1934 இவர் ஒரு பிளானை தயாரித்தார். அந்த பிளான் வந்து 10 ஆண்டு பிளான். அவர் தயாரித்த திட்டத்தை இந்திய பொருளாதார திட்டமிடல் அப்படிங்கிற அவருடைய புத்தகத்தில் எழுதியிருக்காரு. இந்தியாவில் திட்டமிடலுக்கான அடித்தளத்தை அமைத்தவர் விஸ்வேஸ்வரய்யா. இதை கேட்டிருக்காங்க, கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இரண்டாவதாக திட்டத்தை போட்டவர் ஜவஹர்லால் நேரு. 1938 போட்டிருக்காரு. ஒரு தேசிய திட்டக்குழுவை ஆரம்பித்தார், ஆனால் அது சக்ஸஸ்ஃபுல்லாக போகலை. அடுத்து மூன்றாவதாக வர்றது பாம்பே திட்டம். 1940 உருவாக்கப்பட்டிருக்கு. 1938 இதுக்கான தீர்மானத்தை முன்மொழிஞ்சிருக்காங்க. இது வந்து 15 ஆண்டு தொழில் முதலீட்டு திட்டம். அடுத்தது SN Agarwal இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். SN Agarwal 1944 காந்திய திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை தயாரித்தார். இந்த திட்டம் எப்படிப்பட்ட திட்டம்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை கிராமிய பொருளாதார முன்னேற்றம். அதாவது வேளாண்மையை முன்னேற்றணும், கிராமத்தை முன்னேற்றணும், அவங்களுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றணும். அப்படிப்பட்ட திட்டம் தான் காந்திய திட்டம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா MN Rai இவர் 1945 மக்கள் திட்டம் அப்படிங்கிறத போட்டிருப்பார். இதெல்லாம் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. என்ன நோக்கம் அப்படின்னா வேளாண்மை உற்பத்தியை டெவலப் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் வேளாண்மையை இயந்திரமயமாக மாற்றணும், நுகர்வு பொருட்களை அரசே வழங்கணும் அப்படிங்கிறது அந்த திட்டம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஜெயபிரகாஷ் நாராயணன் திட்டம். 1950 சர்வோதயா திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை போட்டிருப்பார். மகாத்மா காந்தியடிகள், ஆச்சாரிய வினோபா பாவே இந்த 2 பேருடைய கருத்துக்களின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் வந்து திட்டக்குழுவுக்கு முன்னாடியே போடப்பட்ட திட்டங்கள். ஸோ பார்த்துக்கோங்க. விஸ்வேஸ்வரய்யா 1934, ஜவஹர்லால் நேரு 1938, பாம்பே திட்டம் 1940, காந்திய திட்டம் 1944, மக்கள் திட்டம் 1945, சர்வோதய திட்டம் 1950. இந்த திட்டங்களை வந்து பொறுத்த சொல்லி கேட்டிருக்காங்க, அல்லது டைரெக்டாகவும் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. இந்த திட்டங்களெல்லாம் போடப்பட்டதன் விளைவாக 1950 மார்ச் 15ஆம் தேதி திட்டக்குழு அமைக்கப்பட்டது. திட்டக்குழு அமைச்சது எப்போங்க? 1950 மார்ச் 5 அமைச்சாங்க. 1951 ஏப்ரல் 1 முதல் திட்டக்குழு தொடங்கியது. அடுத்தது இரண்டாவது கேள்வியை பாருங்கள். நிதி ஆயோக்கை விரிவுபடுத்துங்கள், அதாவது NITI, இதனுடைய விரிவாக்கம் என்னன்னு கேட்குறாங்க. இதனுடைய விரிவாக்கம் என்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை ஏதான் ஆன்சர். மாற்றத்தை நோக்கிய இந்தியாவின் தேசிய நிறுவனம், National Institution for Transforming India, இதுதான் ஆன்சர். சரி, இதை பற்றி எங்கே கொடுத்துருக்காங்கன்னா இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து மூன்றாவது கேள்வி அப்படி தொடர்ந்து பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், நிதி ஆயோக் எப்பொழுது நிறுவப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. நிதி ஆயோக்கை எப்போ தொடங்கினாங்க? விடையை பார்க்கலாமா? விடை ஜனவரி 1, 2015 தொடங்கப்பட்டது. இந்த ரெண்டு கேள்விக்கான பதிலும் 11ஆம் வகுப்பில் இருக்குது. 11ஆம் வகுப்பில் என்ன பாடம்? இந்திய பொருளாதாரம் விடுதலைக்கு முன்னரும் பின்னரும் அப்படிங்கிற பாடத்தில் 217வது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், பாக்ஸ் கண்டென்ட்டாகவே கொடுத்துருக்காங்க. திட்டக்குழுவுக்கு மாற்றாக நிதி ஆயோக் என்னும் அமைப்பு 2015ஆம் ஆண்டு ஜனவரி 1 ஏற்படுத்தப்பட்டது. எதுக்காக ஏற்படுத்தியிருக்காங்க? நீடித்த நிலையான வளர்ச்சியை மேற்பார்வையிடுவதற்காகவும் ஒருங்கிணைப்பதற்காகவும் செயல்படுத்துவதற்காகவும் இது செயல்படுது. இது வந்து இந்திய அரசுடைய திட்டங்களையும் கொள்கைகளையும் கண்காணிக்கும் ஒரு அறிவு மையமாகும். ஸோ இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இன்னும் இருக்குது. இன்னும் எங்கே கொடுத்துருக்காங்கன்னா 12ஆம் வகுப்பில் பொருளாதாரம் புத்தகத்தில் பொருளாதார மேம்பாடும் திட்டமிடலும் அப்படிங்கிற பாடத்தில் 291வது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நிதி ஆயோக்கை பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். National Institution for Transforming India, இதுதான் நிதி ஆயோக்குடைய சுருக்கம். இதனுடைய மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவை உருமாற்றம் செய்வதற்கான தேசிய நிறுவனம். இதை எப்போ அரசாங்கம் உருவாக்க முயற்சி பண்ணாங்கன்னா 2014 ஆகஸ்ட் 13 முடிவெடுக்கப்பட்டது. முடிவெடுத்தாங்க. இந்த டேட் முக்கியம் பாருங்கள். 2014 ஆகஸ்ட் 13 முடிவெடுத்திருக்காங்க. அது எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னா ஜனவரி 1, 2015 தான் நடைமுறைக்கு வந்தது. நிதி ஆயோக்குடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திய பிரதமர். பிரதமர் தான் தலைவர். ஆனால் இதனுடைய துணைத் தலைவர் தான் நிர்வாக தலைவர். நல்லா கவனிங்க, இதையும் கேட்டிருக்காங்க. அதாவது தலைவர்னு பார்த்தீங்கன்னா பிரதமர், நிர்வாக தலைவர்னு பார்த்தீங்கன்னா துணைத் தலைவர். முதல் துணைத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு அரவிந்த் பனகாரியா. இவர் தான் நிதி ஆயோக்குடைய முதல் துணைத் தலைவர். இவர் தான் இப்போ 16வது நிதி ஆணையத்துடைய தலைவராக இருக்கார். இந்த நிதி ஆயோக்கில் யார் உறுப்பினராக இருப்பாங்கன்னா மத்திய அமைச்சர்கள் அனைவரும் உறுப்பினர்களாக இருப்பார்கள்.
அடுத்த கேள்வியை பார்க்கலாமா? அடுத்த கேள்வியை பாருங்கள். நான்காவது கேள்வி, 2011 மக்கள் தொகை கணக்கீட்டின்படி இந்தியாவின் பாலின விகிதம் என்ன? 2011 சென்சஸ் படி இந்தியாவுடைய பாலின விகிதம் என்னன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை 940 என்பது சரி. சரி, இதை பற்றி எங்கே கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் வகுப்பில் இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது, அதுலேயும் கொடுத்துருக்காங்க. பக்க எண் 175 கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது பாலின விகிதம் அப்படின்னா என்னங்க? 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் உள்ளார்கள் என்பதுதான் பாலின விகிதம். 1000 ஆண்கள் இருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ பெண்கள் இருக்காங்க அப்படிங்கிறது தான் பாலின விகிதம். இதை பார்க்கும்போது 1951 946 இருந்திருக்கு. 1000 ஆண்களுக்கு 946 பெண்கள் இருந்திருக்காங்க. 2001 933 குறைஞ்சிருக்கு. பிறகு அரசுடைய முயற்சியால் 2011 940 இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதை பார்த்துக்கோங்க, 940. அடுத்து ஒரு பாயிண்ட்டை கவனிங்க. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மாநிலம் வைஸ் பார்க்கும்போது எந்த ஸ்டேட்டில் பாலின விகிதம் அதிகமாக இருக்குன்னா கேரளாவில் தான் இருக்குது. 1000 ஆண்களுக்கு 1084 பெண்கள் இருக்காங்க. அதுவே குறைவாக எங்கே இருக்குதுன்னா ஹரியானா. ஹரியானாவில் 877 பெண்கள் தான் இருக்காங்க. சரிங்களா? அதாவது மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா அதிகம், ஹரியானா குறைவு. அடுத்து இன்னும் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 10ஆம் வகுப்பில் இந்தியா மக்கள் தொகை போக்குவரத்து தகவல் தொடர்பு மற்றும் வணிகம்னு ஒரு பாடம் இருக்குது. அதில் 198வது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுலேயும் சில முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குது. என்னென்னு பாருங்களேன். அதாவது 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பாலின விகிதம் 940. சரி, இதில் வந்து கேரளாவில் அதிகமான பாலின விகிதம் இருக்குது, 1084. ஸ்டேட்னு பார்த்தா அதிகம் கேரளா, குறைவு ஹரியானா. அதுவே யூனியன் பிரதேசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் தான் அதிகமாக இருக்காங்க. 1000 ஆண்களுக்கு 1038 பெண்கள் இருக்காங்க. யூனியன் பிரதேசம் பொறுத்த வரைக்கும் குறைவாக எங்கே இருக்குதுன்னா டையூ டாமனில் இருக்குது, 618 பெண்கள் தான் இருக்காங்க. சரிங்களா? அதாவது மாநிலம் அப்படின்னா அதிகம் கேரளா, குறைவு ஹரியானா. யூனியன் பிரதேசம்னா அதிகம் புதுச்சேரி, குறைவு டையூ டாமன். அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? அடுத்து ஐந்தாவது கேள்வி, தனிநபர் வருமானம் கணக்கிடப்படுவது. தனிநபர் வருமானத்தை எப்படி கணக்கிடுறாங்கன்னு கேட்குறாங்க. அதாவது பிசிஐன்னு சொல்லுவாங்க, பெர் கேபிட்டா இன்கம். இதனுடைய சுருக்கம் தான் பிசிஐ இப்படியும் கொடுப்பாங்க. இது எப்படி கணக்கிடுறாங்க கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? ஏதான் ஆன்சர். மேலே தேசிய வருமானத்தை வச்சுக்கணும், கீழே மக்கள் தொகையை வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு நம்ம வகுத்தோம்னா தான் தனிநபர் வருமானம் நமக்கு கிடைக்கும். இதை பற்றி ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. எங்கே கொடுத்துருக்காங்கன்னா 10ஆம் வகுப்புலேயே கொடுத்துருப்பாங்க. 10ஆம் வகுப்பில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி ஒரு அறிமுகம்ங்கிற ஒரு பாடம் இருக்குது. அதில் பாருங்கள், 311வது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது இந்த ஃபார்முலா முக்கியங்க.
தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தலா வருமானத்தை எப்படி கணக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது மேலே வந்து நாட்டு வருமானம் வரணும், கீழே வந்து மக்கள் தொகை வரணும். சரிங்களா? இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணால் தலா வருமானம் பிசிஏயை கண்டுபிடிக்கலாம். 1867-68 காலத்திலேயே முதன் முதல்ல தலா வருமானத்தை பற்றி பேசியவர் தாதாபாய் நவ்ரோஜி. இவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியும் அப்படிங்கிற புத்தகம். இதில் தான் முதல் முறையாக தனிநபர் வருமானத்தை பற்றி அவர் பேசியிருப்பார். அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? அடுத்து பாருங்கள், ஆறாவது கேள்வி. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் என்ன? இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துடைய நோக்கம் என்னன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஐந்தாண்டு திட்டங்களை பற்றி நாமளே வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட் லிங்க் கொடுக்குறேன். திட்டக்குழுவை பற்றியும் போட்டிருக்கோம். அப்புறம் வேறு என்ன இருக்குது, நிதி ஆயோக் அதை பற்றியும் போட்டிருக்கோம். எல்லாத்தையுமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் செக் பண்ணி பாருங்கள், லிங்க் இருக்கும். சரி, விடையை பார்க்கலாமா? இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் விரைவான தொழில் வளர்ச்சி. இதை பற்றி எங்கே கொடுத்துருக்காங்கன்னா 11ஆம் வகுப்பில் கொடுத்துருப்பாங்க. 11ஆம் வகுப்பில் இந்திய பொருளாதாரம் விடுதலைக்கு முன்னரும் பின்னரும்ங்கிற ஒரு பாடம் இருக்குது. அதில் பக்க எண் 215 கொடுத்துருக்காங்க பாருங்கள். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது 1956 ஆரம்பித்து 1961 வரைக்கும் இருந்திருக்கும். இந்த திட்டத்தை உருவாக்கியவர் PC Mahalanobis. இவர் தான் அந்த மாடலை உருவாக்கியிருக்காரு. இதனுடைய முதன்மையான நோக்கம் நாட்டின் தொழில் முன்னேற்றத்தை மேம்படுத்துதல். இந்த திட்டத்துடைய வெற்றின்னு பார்த்தீங்கன்னா 4.1% வெற்றி பெற்றது. இதுக்கு நம்ம எப்படி ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறாருல மகலனோபிஸ், அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலப்பா, 41 வயசு ஆச்சு, இன்னும் பொண்ணு கிடைக்கல அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்காமல் இருக்கும். சரிங்களா? அதாவது ஷார்ட்கட்டை தேவைப்பட்டால் பயன்படுத்திக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சரிங்களா? மகலனோபிஸ் இவர் வந்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தை வடிவமைத்தவர். அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? அடுத்து ஏழாவது கேள்வியை பாருங்கள். ஜவஹர் ரோஜ்கார் யோஜனா திட்டம் எந்த ஆண்டில் அறிவிக்கப்பட்டது? ஜவஹர் ரோஜ்கார் யோஜனா, இதை சுருக்கமாக JRY அப்படின்னும் சொல்லுவாங்க. சரி, விடையை பார்க்கலாமா? 1989 தான் அறிவிச்சிருப்பாங்க. இதை பற்றியும் ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. எங்கே கொடுத்துருக்காங்கன்னா 11ஆம் வகுப்பில் ஊரக பொருளாதாரம் அப்படிங்கிற பாடம் இருக்குது. பக்க எண் 249 கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் JRY 1989 உருவாக்கப்பட்டது. இதில் முக்கியமான திட்டங்களை கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மெமரி பண்ணிடுங்க, முக்கியம், டைரெக்டாகவே கேட்பாங்க. மகாத்மா காந்தியடிகளுடைய தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் 2006 தொடங்கப்பட்டது. அதே மாதிரி 20 அம்ச திட்டம் 1975 தொடங்கியிருப்பாங்க. ட்ரேசம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1979 தொடங்கியிருப்பாங்க. இது எல்லாமே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு மெமரி பண்ணிடுங்க, அதான் பெட்ரு. சரிங்களா? தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட ஆன்சர் சொல்கிற மாதிரி இருந்தால் தான் நம்ம கிளியர் பண்ண முடியும். அடுத்து எட்டாவது கேள்வியை பாருங்கள். மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் பின்தங்கியுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பழைய கொஷின் அப்படிங்கிறதுனால எந்த அளவுக்கு டேட்டா சரின்னு தெரியல.
விடை அரியலூர் அப்படின்னு போட்டிருக்காங்க. சரிங்களா? இது ஜஸ்ட்டு பார்த்து வச்சுக்கோங்க போதும். அடுத்து ஒன்பதாவது கேள்வியை பாருங்கள். மக்கள் தொகை பெருக்கல் முறையில் உயரும் பொழுது உணவு உற்பத்தி கூட்டல் முறையில் உயர்கிறது என்பதை கருத்தாக கொண்ட கோட்பாடு. அதாவது ஒருத்தர் சொல்லியிருக்காரு, மக்கள் தொகை பெருக்கல் முறையில் போயிட்டுருக்கு, உணவு உற்பத்தி கூட்டல் முறையில் போயிட்டுருக்குன்னு சொல்கிறாரு. இதை பற்றி ஒருத்தர் கோட்பாடாக சொல்லியிருக்காரு. யாருன்னு கேட்குறாங்க. விடை மால்தஸுடைய மக்கள் தொகை கோட்பாடு. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து 10வது கேள்வி, இறுதி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், 10 கேள்வியை பார்த்துட்டோம். எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி நிறைய டாப்பிக்கில் வீடியோ போட்டுட்ருக்கோம். Polity, economics, geography, history, Tamil, இப்படி கேட்டகரி வைஸ் போட்டுட்ருக்கோம். எல்லாத்துக்கும் பிளேலிஸ்ட் உருவாக்கியிருக்கிறோம். நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். சரி, கேள்வியை பாருங்கள். இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி GST சட்டம் நடைமுறைக்கு வந்தது. எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னு கேட்குறாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். விடை ஜூலை 1, 2017 தான் நடைமுறைக்கு வந்திருக்கும். அதே மாதிரி இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காங்க பாருங்கள். பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. முன்னாடி பாருங்கள் ஜிஎஸ்டின்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் இந்த இடத்துல பார்க்கும்போது இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஜிஎஸ்டின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே பாருங்களேன், அதாவது பண்டங்கள் மற்றும் பணிகள் வரின்னு கொடுத்துருக்காங்க. அப்படியே கேட்டிருக்காங்க. விடை ஜூலை 1, 2017. இதை பற்றியும் ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. 10ஆம் வகுப்பில் கொடுத்துருப்பாங்க. எங்கன்னு பாருங்களேன், அரசாங்கமும் வரிகளும் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. 343வது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி GST. இதை வந்து பாராளுமன்றத்தில் மார்ச் 29, 2017 நிறைவேற்றம் பண்ணாங்க. நடைமுறைக்கு வந்தது ஜூலை 1, 2017 நடைமுறைக்கு வந்தது. இதனுடைய டார்கெட், குறிக்கோள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாடு ஒரு அங்காடி ஒரு வரி. இதனுடைய ஒரு அடிப்படையான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு முனை வரி, ஒன் டைம் டேக்ஸ் தான். ஒன் டைம் கட்டிட்டால் போதும், வேறு டைம் கட்ட தேவையே இல்லை. சரிங்களா? இதில் வந்து சில முரண்பாடுகள் இருக்குது. என்னென்னா, இந்த இடத்துல வந்து 4 முக்கிய GST விகிதங்கள் போட்டிருக்காங்க. ஆனால் 11th அல்லது 12th பார்க்கும்போது 5 வரி விகிதங்கள் இருக்குன்னு போட்டிருக்காங்க. அதாவது 0% அதையும் சேர்த்திருக்காங்க. ஸோ எப்படின்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? எக்ஸாமில் மோஸ்ட்லி இந்த கேள்வி வர வாய்ப்பு இல்லை. அதாவது இந்த டாப்பிக்கில் கேள்வி வர வாய்ப்பு இல்லை. ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பாயிண்ட்டை கவனிங்க. 1954 முதல் முறையாக பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி, அதாவது GSTயை அறிமுகப்படுத்திய நாடு பிரான்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வீடியோ சிறப்பாக முடிந்தது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.